ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து சிறப்பான ஒரு மன வாழ்க்கை அமைய திருமணத்துக்கு அதிர்ஷ்ட நாள் நேரம் எவ்வாறு தேர்வு செய்வது அப்படின்ற ஒரு டாபிக், ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஏன்னா ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் என்ன தான் ப்ரொஃபஷனல் கன்சல்டேஷன் நீங்கள் கேட்க போனாலும் ஒரு சில புரிதல் உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் வந்து அது கரெக்டாக இல்லைன்றா நம்ம சரி பார்த்துக்க முடியும். அதுக்காக இந்த பதிவு என்பது போடுறோம். அப்போ எப்படி அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகள் என்ன தவறு நடக்குது அந்த விஷயத்தையும் நான் சுட்டி காட்ட போகிறேன். அதாவது ஒரு மன வாழ்க்கை நல்ல அமைப்பில் இருக்கணும்னா நம்ம மேட்சிங் என்பது பார்க்கணும். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அதே போல் எப்படி பொருத்தம் எந்த அளவுக்கு முக்கியத்துவமோ அதே போல் அந்த நாள் நேரம் குறிக்கிறத ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். எதனாலனா இது ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம் பாருங்கள். நம்ம வந்து கர்ணன் மூவி தெரியும். அந்த மூவியில் வந்து அதாவது துரியோதனன் வந்து சகாதேவன் கிட்ட ஒரு விஷயத்துக்காக வருவார். அதில் ஒரு சீன் காட்டியிருப்பாங்க. அவர் என்ன கேட்க வருவார்னா, அதாவது போர் தொடங்கிறதுக்கு முன்னாடி களபலி கொடுக்கணும், அது வந்து சிறந்த நாள் நேரத்தில் பண்ணாதானே அதை நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சகாதேவன்கிட்ட கேட்பார். சகாதேவன்றது பஞ்சபாண்டவர்களில் அவர் ஒருத்தராக இருக்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்லுவார்னா, ஆமாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுதானே வெற்றியை தீர்மானிக்கும் அப்படின்னு விஷயம் சொல்லி அமாவாசையில் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு நாளை குறிச்சு கொடுப்பார். இதில் நீங்கள் பண்ணினா வெற்றி நிச்சயம் அப்படின்ற விஷயம் சொல்லுவார். அவர் போயிட்ட பிறகு வந்து கண்ணன் வந்து இவர்கிட்ட கேட்பார், சகாதேவன்கிட்ட கேட்பாங்க. அதே போல் நான் நல்லபடியாக குறித்து கொடுத்தன்ற விஷயங்கள்லாம் சொல்லுவார். அது ஒரு விஷயம் வரும். அப்போ இதன் மூலமாக ஒரு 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 கருத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாண்டவர்கள்கிட்ட அந்த கண்ணன் வலிமைமிக்க கண்ணன் தெய்வம் என்பது இருந்தாலும் அவங்களுக்கு அந்த நாள் நேரம் என்பது ஒரு விஷயத்தை நம்ம தொடங்க போகிறோம்னு வச்சுங்க, இந்த குறிப்பிட்ட நாளில் நம்ம பண்ணால் சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. அது நம்ம மிஸ் ஆனாலும் எவ்வளோ தான் நம்ம வந்து யானை பலம் பெற்ற ஒரு அமைப்புகள் இருந்தாலும் அந்த சூழல் அமையாத பட்சத்தில் நிச்சயமாக சாத்தியப்படாது. அப்போ அந்த நாள் நேரம் என்பது எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு விஷயமா இருக்குன்றது புரிஞ்சுக்கணும். அப்போ இதன் மூலமாக என்ன தெரியுது, நமக்கு டைம் சரியாக இருக்குது, நம்ம வந்து மேட்சிங் கரெக்டாக இருக்குன்ற மட்டும் பார்க்காம எந்த குறிப்பிட்ட நாள் பண்ணுறோமோ அந்த நாள் வந்து நம்ம நல்ல அமைப்புகள் இருக்கணும். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஆணாக இருந்தாலும் சொல்லுவாங்க, பெண்ணாக இருந்தாலும் சொல்லுவாங்க, எனக்கு திருமணமாகி 20 வருஷம் ஆகுது, ஆனால் ஒரு நாள் கூட எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது கிடையாது, எந்த நாளில் வந்து இவளை கட்டிக்கணும் இல்லை இவளை கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி பொதுவாக ஒரு அந்த அவங்களோட வழக்கில் சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அப்போ இதுக்கான காரணம் என்னென்னா அந்த நாளில் ஒரு விஷயம் பண்ணுறது ரொம்ப முக்கியத்துவம் பெற்ற ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ அந்த நபருடைய அமைப்புகளை எந்தெந்த விஷயத்தை நம்ம செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது அவங்களுக்கு பொருத்தம் இருக்கோ, இந்த எந்தெந்த விஷயங்கள் இருக்கோ, ஆனால் திருமணத்துக்கான நாள் என்பது நல்ல அமைப்பு. பொருத்தம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து காலத்துக்கு வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் அவங்க மகிழ்ச்சியாக நல்லபடியாக இருக்கணும்னா அந்த பொருத்தத்தோடய சேர்த்து அந்த நாள் நேரம் என்பது சரியான அமைப்புகள் இருக்கணும் என்றதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் நாள் நேரம் குறிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் முக்கியமாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் தான் ஒரு தவறு பண்ணுறாங்க. ஒரு ஜோதிடர்கள் வந்து இந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நாள் நேரம் குறிக்க வராங்கன்னு வந்தவொடனே டேரெக்டாக வந்து அவங்க ரெண்டு பேர் ஜாதியும் கம்பேர் பண்ணி நாள் நட்சத்திரத்தை பார்த்து தாரா பலன் சந்திரன் பலன் பார்த்து டேரெக்டாக ஒரு முகூர்த்த நாள் நேரத்தை வந்து குறித்து கொடுத்துடக்கூடாது. அவங்க என்ன விஷயம் பண்ணணும், முறையாக ஒரு ஜாதகம் பார்க்கணும். அவங்க ரெண்டு பேருக்கும் டைம் எப்படி போயிட்டுருக்கு. ஏன்னா ஒரு திருமணம் என்பது மினிமம் ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் என்பது நடைபெறும். பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, பூ வைக்கிறது, இன்னும் நிச்சயம் பண்ணுறது, நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அப்படி எல்லாமே 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் போகும். அப்போ அந்த 3 to 6 month என்பது ஒரு அந்த அந்த டைமில் போகக்கூடிய ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ தசாபுத்தி எப்படி போயிட்டுருக்கு ஜாதகத்தை நம்ம பார்க்கணும். அந்த ஜாதக டைமில் திருமணத்துக்கு சாதகமான கிரகங்களை தொண்ட தசாபுத்தி போயிட்டுருக்கா. எந்த நவகிரகங்கள் எந்த கிரகம் வேணால் போகலாம். சில டைம் வந்து ராகு தசை, கேது தசை, சனி தசையில் மேரேஜ் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. அந்த கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வந்து மேரேஜ் என்பது பண்ணலாம். நல்ல அமைப்புனா 7ஆம் பாவம் திருமணத்தை குறிக்கும். 5 அந்த 7ஆம் பாவத்துக்கு முன்விருத்தி பாவம் 5ஆம் பாவம், 11ஆம் பாவம், 5 7 11 இல்லை ஒற்றைப்படை பாவங்கள் 1 3 5 7 9 11 இதெல்லாம் வந்து மனமகிழ்ச்சியை தரும், நல்ல ஒரு மன வாழ்க்கை ஏற்படுத்தி தரக்கூடிய காரத்துவங்களை வைத்திருக்கக்கூடிய பாவங்கள். அப்போ இந்த பாவங்களை தொடர்பு கொண்ட தசாவோ புத்தியோ அட்லீஸ்ட் அந்தரமாச்சும் போகணும். சரிங்க, அந்தரம் என்பது குறிப்பிட்ட மாதங்கள் என்பது போகும். ஏன்னா திருமணம் என்பது ஒரு சில குறிப்பிட்ட மாதங்கள் தானே. அப்போ அந்தரமாவது ரெண்டு பேருக்கும் நல்லா இருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் யாராவது ஒருத்தருக்காச்சும் நல்லா இருக்கணும். அப்போ இந்த விஷயம் நிறைய பேர் பார்க்கணும். சில பேர் குரு பலன் மட்டும் பார்க்குறாங்க. அதாவது குரு பலன் பொதுவாக பார்க்கணும்னு சொன்னாலும் இது வந்து அவங்க ஜாதக ரீதியாக குரு நல்ல அமைப்பில் இருக்காரா இல்லையான்றதானே பொறுத்துனா அந்த குரு பலன் பற்றி தீர்மானிக்கும். அப்போ குரு பலனை தவிர்த்து தசாபுத்தி நல்ல அமைப்பில் இருந்தாலே அந்த விஷயம் நம்ம அடுத்த கட்டமாக நம்ம போகலாம். சில பேர் வந்து அஷ்டமத்து சனி நடக்குது பையனுக்கு, இல்லை பொண்ணுக்கு வந்து விரய சனி நடக்குது, பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அஷ்டம சனி விரய சனியோ ஜாதக ரீதியாக தசாபுத்தி நல்லா பாசிட்டிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக போடலாம், நல்ல மன வாழ்க்கை நிச்சயமாக ஏற்படும் என்பதை நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக எந்தெந்த மாதங்களில் திருமணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு விதிவிலக்கு இருக்குது, அதை நான் சொல்லிக்கிறேன். சித்திரை மாதம், வைகாசி மாதம், ஆனி மாதம், குறிப்பாக ஆவணி, ஐப்பசி, தை இது போன்ற மாதங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த இடத்துல வந்து குறிப்பாக மழை மாதம்னு சில விஷயங்கள் இருக்குது. 2 அமாவாசை, 2 பௌர்ணமி, இந்த மாதங்களை இந்த மழை மாதம் வரக்கூடிய மாதங்களை தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு விதிவிலக்கு இருக்குது. இன்னும் குறிப்பாக இதையும் நம்ம ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்க்கணும். சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்கள், குறிப்பாக இப்போ சித்திரை மாதத்தில் வந்து மேரேஜ் வைக்கிறாங்கன்னு வச்சுங்க. சப்போஸ் அந்த ஆணோ பெண்ணோ விருச்சிக லக்னத்தில் பிறந்திருக்கிறாங்க, அந்த லக்னத்துக்கு அந்த மாதம் எங்கே வரும்? 6வது மாதம் தானே வரும். 6, 8, 12 என்பது பிரச்சனை தானே கொடுக்கும் ஒரு மன வாழ்க்கை சார்ந்த வகையில். அப்போ அந்த லக்னத்துக்கு இந்த நான் குறிப்பிட்ட நான் சிறப்பான மாதங்கள் சொன்னல, அந்த மாதங்களாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கும் ஆணோடைய லக்னத்துக்கு 6, 8, 12 மாதங்கள் இல்லாமல் இருக்கணும். சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் இருக்குன்னு வச்சுங்க. சூரியன் வந்து ஆனி 8 மிதுனத்தில் போனால் தான் சரிங்களா, அது வந்து ஆனி மாதமாக பார்க்கப்படும். அப்போ 8வது இடத்துல தானே போகுது. அப்போ இந்த விஷயத்தை லக்ன அடிப்படையில் 6, 8, 12 போகக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நான் மேலே சொன்ன அற்புதமான மாதங்கள் இது நிறையா விதி விஷயங்கள்லாம் இருக்குது, இதையும் செக் பண்ணிக்கணும். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் பண்ணணும்னு சொல்லுவாங்க. வளர்பிறைனா வளர்பிறைகளே குறிப்பிட்ட திதிகளாக இருக்குது. திதியை திதி, குறிப்பாக வந்து திருதியை திதி, பஞ்சமி, சப்தமி, திரியோதசி, இது போன்ற முக்கியமான திதிகள்லாம் இதில் பண்ணணும். தேய்பிரையில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது. சந்திரன் நல்ல அமைப்பில் இருக்கும் பட்சத்தை தேய்பிரையிலையும் நிச்சயமாக பண்ணலாம். அதையும் நம்ம பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து தாராபலனை பார்க்கணும். தாராபலன்னா நட்சத்திரத்தின் வலிமை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் நட்சத்திரத்தின் வலிமை. அந்த மேரேஜ் நடக்குதுல ஒரு நாளில், அந்த நாளுக்கு உண்டான அந்த நட்சத்திர வலிமை இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கணும். நம்ம அதை கேல்குலேட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கும் திருமணம் பண்ணக்கூடிய அந்த நாளில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துக்கும் நம்ம வந்து டோட்டலாக 1 2 3ன்னு சொல்லி கூட்டி பார்க்கும்போது குறிப்பாக 2 4 6 8 அல்ல 9 இந்த எண்களில் வரும் பட்சத்தில், அதாவது 9க்கு மேலே போகக்கூடிய வந்து அமைப்பில் இருந்துச்சுன்னா அந்த நட்சத்திரம் 9ஆல் வகுத்து அதை நம்ம வந்து டிவைட் ரிமைண்டர் எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். 2 4 6 8 9 வந்துச்சுன்னா தாராபலன் இருக்குது, அந்த நட்சத்திர பலன் என்பது இருக்குது, பலம் என்பது இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து சந்திர பலம் பார்க்கணும். சந்திர பலம்னா அந்த ராசி இருக்குதுல்ல, ஜென்ம ராசியும் அந்த நாளில் இருக்கக்கூடிய அந்த அந்த திருமணம் வைக்கக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய ராசிகளில் நம்ம கால்குலேட் பண்ண பார்க்கணும். அந்த ராசியிலிருந்து 1 3 6 7 10 இது போன்ற ராசிகள்லாம் பார்ப்பாங்க. இந்த ராசிகள்லாம் வைக்கலாம். 8ல் வந்து சந்திரன் போகக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் நிறையா இருக்குது. தாராபலன் சந்திர பலன்னா நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இதுக்கு இல்லைன்னா நிறைய பரிகார நிவர்த்திகள்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இது ஒரு விஷயம். இன்னும் குறிப்பாக நிறைய யோகம் இருந்தாலும் சித்த யோகத்தில் பண்ணலாம், அதான் முதல் தரம். அமிர்த யோகத்தில் ரெண்டாம் பட்சமும் பண்ணலாம். ஆனால் அமிர்த யோகம் சாந்தி முகத்தில் தான் பண்ணுவாங்க. இது ஒரு விஷயம் என்பது இருக்குது. பொதுவாக ஒரு திருமணம் பண்ணுறதுக்கு நாள் கிழமை பார்க்கணும். குறிப்பிட்ட கிழமைகள்லாம் இருக்குது. அதாவது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இது போன்ற கிழமைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்த்து, கிழமை பார்த்து, திதி பார்த்து, நட்சத்திரம் பார்த்து, யோகம் பார்த்து, இதெல்லாம் பார்த்து தான் பஞ்சாங்கத்தில் அந்த சுபமுகூர்த்த நாள் கொடுத்துருப்பாங்க. அப்போ டேரெக்டாக அதை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த நாள் வந்து இவருக்கு தனிப்பட்ட முறையில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ எப்படி இருக்குன்றத செக் பண்ணணும். அடுத்து பஞ்சகம்னு ஒரு விஷயம் என்பது இருக்குது. பஞ்சகத்தில் அதாவது குறிப்பாக 5 முக்கியமான விஷயங்கள், வாரம், திதி, நட்சத்திரம், லக்னம், லக்னத்துரம், இது எல்லாத்தையும் கேல்குலேட் பண்ணி நம்ம வந்து வகுப்பாங்க. 9ஆல் வந்து வகுப்பாங்க. இது 9ஆல் வகுக்கும் போது ரிமைண்டர் வர்றது இந்த இடத்துல வந்து நிஷ்பஞ்சகமாக வரக்கூடிய அமைப்புகளில் இருக்கணும். மற்ற கெட்ட பஞ்சகம் வந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து முன்ன பின்னே அது இதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லக்னம் என்பது அந்த நாள் கண்டுபிடிச்சிட்டோம். அந்த நாளுக்கு உண்டான அந்த நம்ம லக்னத்தை கால்குலேட் பண்ணும்போது நிஷ்பஞ்சகம் வரக்கூடிய அமைப்பில் அந்த லக்னம் என்பது இருக்கணும். இல்லை முன்ன பண்ண நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த முகூர்த்த லக்னத்தை நம்ம வேறுபாடு என்பது பண்ண வேண்டியது இருக்கும். இது போன்ற ஒரு விஷயம். இது கால்குலேட் பண்ணிட்ட பிறகு 2 7 8 எந்த கிரகம் இருக்கக்கூடாது, இல்லை அசுப கிரகம் இருக்கக்கூடாது, இது போல் நிறைய விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. அப்போ இது போல பல விஷயங்கள் இருந்தாலும் இதற்கு மூலமான ஒரு விஷயம் என்பது ஜாதகம் தான். ஜாதகத்தை ரெண்டு பேருக்கும் செக் பண்ணி ரெண்டு பேருக்கும் டைம் எப்படி இருக்குது, குறைஞ்சபட்சமாக அந்த காலமாச்சும் நல்ல அமைப்பில் போதா, இல்லை யாருக்கா ஒருத்தவங்களாச்சும் நல்ல அமைப்பில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். சப்போஸ் டைம் சரியில்லைன்னா அந்த திருமணம் வைக்கக்கூடிய நாளாச்சும் ரெண்டு பேருக்கும் நல்லா பாசிட்டிவாக இருக்கா அப்படின்ற பல விஷயங்கள் பார்த்து அந்த மேரேஜ் பண்ணி வைக்கும்போது நிச்சயமாக இந்த மேரேஜ் லைஃப் என்பது சக்ஸஸ் என்று நம்ம சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன் நம்ம நேரடியாக வந்து பல இடத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துட்ருக்குறோம். ஃபோன் கன்சல்டேஷன் மூலமாக பார்த்துக்கலாம். நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் கிளாஸஸ்லாம் போயிட்டுருக்கு. கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது சார்ந்த என்ன ஒரு விளக்கங்கள் தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோடய கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லையும் இந்த வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். பல முக்கியமான வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மேலும் பல நல்ல தகவலுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் astro barathkannan. நன்றி, வணக்கம்.